ஓன்னு அழுதுட்டு வெளியில் வந்தோடனே இவர் தான் வந்து முதல் முதல்ல வந்து முருகர் அப்படின்னு ஒரு இடத்த காட்டினாங்க. அந்த முருகர்கிட்டேருந்து மாலைங்களா தூக்கி கொடுக்குறாங்க என்கிட்ட. நான் சொன்னேன், இதுக்கு மேலே தூக்கின்னு போகவே முடியாதுங்க, நான் ஒண்டியாக வந்திருக்கேன் அப்படின்னு. நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் காரில் ஏற்றுறோன்னு அவ்வளோ மாலை. இது ஏன் நடந்தது, என்ன நடந்ததுன்னு தெரியவே தெரியாதுமா. அப்படியே வந்துட்டேன். வந்த உடனே எனக்கு அதுக்கப்புறம் விருமன் படம் வந்தது, அந்த படம் இந்த படம் லைனாக வேலை. நான் எதையுமே கேட்கல அவர்கிட்ட. நான் இத்தனை வருஷமாக முருகன் சொன்னால் இவ்வளோ கிண்டல் பண்ண பாருங்க, அதுக்கு என்னை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு தான் கேட்டேன் அவர்கிட்ட. அதே மாதிரி எனக்கு என்ன செஞ்சால் நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் எனக்கு செய்யுங்கன்னு சொன்னேன். வந்த உடனே லைனாக இந்த நிமிஷம் வரலாம் பா, என் உடம்புலாம் சிலுக்கு. ஏதாவது ஒரு சின்ன வயிறு வலினா கூட முருகா ஐயா எனக்கு வயிறு வலிக்குது, நாளைக்கு ஷூட்டிங் போகணும் நீ பார்த்துக்கோன்னு சொன்னால் பத்தாவது நிமிஷம் இருக்காது.